உன் சோதனை காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டதற்கான அறிகுறிதான் இந்த அழைப்பு. வாழ்க்கை ஒரு பெரும் போராட்டமாக இருக்கலாம். ஆனால் அந்த போராட்டத்தில் கடைசி கட்டத்திற்கு வந்ததற்கான உறுதியான சின்னம் இந்த அருளின் அழைத்தம். நெற்றி என்பது கற்பனையில் இல்லாத இடம். அது அருள் பிறக்கும் பரப்பளவு. பக்தன் நெற்றி பட்டையை தொட்டான் என்றால் அவனுக்கான வாய்ப்பு தேடி வந்து விட்டது. இன்றைக்கு நீ தொட்டிருக்கும் என்னுடைய நெற்றி பட்டை உன் பிரார்த்தனை முழுமை பெறுவதற்கான தொடக்கம். இன்று வரை பொறுத்திருந்த நீ உனக்கான பதிலையும் உன் வாழ்விற்கான உண்மை பரிசையும் பெறப்போகும் நேரம் வந்து விட்டது. பிரார்த்தனை என்பது வார்த்தைகளில் மட்டும் அடங்கவில்லை. அது அழுகையில், தவிப்பில், இரவில் தூங்காமல் ஜெபித்த அந்த அச்சத்தில், தீபமே இல்லாத வீட்டிலும் நம்பிக்கையை தாங்கிய மன கண்ணியத்தில் தான் பிறக்கின்றது. அதுதான் இன்று கணபதியின் அருளை கவர்ந்திருக்கின்றது. நீ ஒரு பொழுதும் விட்டு வைக்காமல் கூறிய அந்த ஒரு வேண்டுதல் இப்பொழுது அதற்கு நிகரான பூரண காலம் வந்திருக்கின்றது. சந்தோஷமாக கேள் என்று சொல்லும் ஒரு கடவுளின் குரல் எப்பொழுதுமே பயத்தை அடக்கி நம்பிக்கையை தூண்டும். நான் உன் பின்னால் தான் நின்று கொண்டிருக்கின்றேன், நீ காணவில்லை. இப்பொழுது உன் பார்வை தெளிவாகிவிட்டது. அதற்காக தான் சந்தோஷமாக கேள் என்றேன். மனதை மாற்றுவது சுலபமல்ல. ஆனால் அந்த மனம் மாறக்கூடிய அந்த தருணம் வரும்பொழுது, அந்த மாற்றம் நிகழும் அந்த சிறிய தருணத்தில் இந்த ஒரு வாக்கு பொழுதும் நீ வெற்றி பெறுவாய் என்ற வாக்கு. நான் சுலபமான கடவுள் அல்ல. சிரித்தால் வாழ்க்கையே மலரும். நான் அமைந்தால் எல்லா பாவங்களும் ஒழியும், வினைகள் தீரும். இப்பொழுது அப்படிப்பட்ட நான் உனக்கு இந்த வாக்கை கொடுக்கின்றேன். உன் பிரார்த்தனை நிறைவேறும் நேரம் வந்து விட்டது. அதற்குள் கோடி வாக்கு திறன்கள், வாக்குறுதிகள் அடங்கி இருக்கின்றது. இந்த நெற்றியை இந்த நெற்றி பட்டையை தொட்டாலே போதும் உன் வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை மாற்றும் திருப்ப கதை இன்று தொடங்கும். பலர் தோல்வியில் அடங்கி விடுகின்றார்கள். ஆனால் அந்த தோல்வியில் உண்மையான ம வரம் மறைந்திருக்கின்றது. வாழ்க்கையின் மறைந்த பாடசாலை அந்த தோல்வி. உன்னால் முடியும், உன் காலம் இது. நம்பிக்கை, இது நம்பிக்கையை உதிக்கக்கூடிய காலம். முயற்சி செய்கின்றேன், நான் முடிப்பேன் என்ற நம்பிக்கை ஏற்றுக்கொள். வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரியானது கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கின்றது. அதுதான் சோதனை. அந்த சோதனை இறுதியில் சாட்சி தரும் ஒரே விஷயம், நீ விடாமுயற்சி கொண்டவனாக இருக்க வேண்டும். உனக்கென ஒரு அடையாளம் தானாக பிறக்கும். நீ அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டாய். என் நெற்றி பட்டையை தொட்டதன் காரணமாக உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் அடுத்த கட்டத்தை இப்பொழுது சுலபமாக எட்டக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றாய். நீ யாராக இருந்தாலும் நீ உன்னையே மதிக்கின்றாய் என்றால் இந்த உலகம் உன்னை உயரமாக பார்க்கும். உன் உள்ளத்தில் உள்ள ஒளி போதும், வெளியே ஒளி விளக்காக மாற வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. நீ உன்னை முதலில் உறுதி செய். நான் என் கனவுகளை விட்டு வைக்க மாட்டேன், என்னை நம்புகிறேன், என்னுடைய பிரார்த்தனையை கணபதி ஏற்றுக்கொண்டார், நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும்.
உன்னுடைய முகத்தில் ஒரு முன் மென்மையான சிரிப்போடு, உன்னுடைய உள்ளத்தில் ஒரு தீவிரமான நம்பிக்கையோடு என் நெற்றிப்பட்டையை தொட்டுவிட்டேன் என்று சொல். இன்று புது பக்கம் உன் வாழ்க்கையில் புரளப் போகின்றது. நீ சந்தோஷத்தின் பாதையில் அடியை வைக்கின்றாய். நீ என் நெற்றிப்பட்டையை தொடுகின்றாய். இந்த வேளையில் உன் பிரார்த்தனையும் நிறைவேறும். இது கணபதியின் வாக்கு என்று பல முறை மீண்டும் மீண்டும் கூறுவதற்கான காரணம், இந்த வார்த்தை என்னுடைய வாக்கு உன்னுடைய செவிகளில் கேட்கும் பட்சத்தில் அதற்கான அழுத்தம் ஜா அதிகமாகி உன்னுடைய மனதின் விருப்பங்கள் அப்படியே நிறைவேறும் தன்மையை அது தானாக பெறும். பத்து முறை விழுந்திருக்கலாம், ஆனால் இன்று நீ எழுந்த இந்த ஒரு முறைக்காகவே இந்த உலகமே உனக்காக மாறப்போகின்ற அளவிற்கு மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும். இது சாதாரண நாள் அல்ல. உன் விதியை எழுதி நான் மாற்றி அமைக்கும் நாள். நீ தவித்தாய், ஜெபித்தாய், கண்ணீரோடு கேட்டாய். அந்த கண்ணீர் வெற்றி பெறும் நாள் இது. வெற்றி உன் வாசலை வந்து நெருங்கி இருக்கின்றது. என்னுடைய பக்தன் எந்த ரூபத்தில் கஷ்டங்களை சந்தித்தாலும் அவன் விரும்பிய ரூபத்தில் நானே வந்து அந்த கஷ்டங்களை தீர்ப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். ஆங்காங்கே உனக்கு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய நிலை வரும் பொழுது கதி கலங்கி விடுகின்றாய். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என்ற நிலையில் அப்படியே ஸ்தம்பித்து போய் விடுகின்றாய். அந்த சமயம்தான் இந்த கணபதியினுடைய கரத்தை இறுக்கமாக ப பற்றி கொண்டு என்னால் முடியும், இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும், வெளிவந்து ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையை உனக்குள் கொண்டு துணிவோடு செயல்பட வேண்டும். பிறரால் நீ எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற, அந்த கஷ்டங்கள் உன் மனதை எந்த அளவிற்கு தாக்கி கொண்டிருக்கின்றது, அந்த தாக்கத்தால் உன் வாழ்க்கையில் எவ்வளவு பாதிப்புகள் அடைந்து கொண்டிருக்கின்றது, இப்படி நிகழ்காலம் கேள்விக்குறியாக ஆகி போனதற்கு மிக முக்கியமான காரணம் நீ எடுத்த ஒரு சில முடிவுகள். அந்த முடிவுகள் தான் இன்றளவிற்கும் உன்னுடைய வாழ்க்கையை பாதித்தபடி இருக்கின்றது. இப்பொழுது என்னுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்திருப்பதால் உன்னுடைய மதிக்கு தெளிவான சிந்தனைகள் பிறந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் சிறப்பான மகத்துவமான முடிவாக மாறி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த விநாயகன் வெற்றி விநாயகன் உனக்கு வெற்றியை பரிசாக கொடுத்து கொண்டே இருப்பேன். கோவில் வாசலில் நீ ஏற்றப்பட்ட தீபம் எழும் சூரியன் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த ஒளி உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது வீசப்போகின்றது. இருள் நிறைந்த பாதையாக இருந்த உன்னுடைய வாழ்க்கை பாதை என் கரங்களால் காட்டப்படுகின்ற ஒளி பாதையின் வழியில் சென்று உன் வாழ்விற்கு தேவையான முன்னேற்றங்களை எல்லாம் நல்லபடியாக காணும்.
எப்பொழுது பார்த்தாலும் ஒரு தயக்கத்துடனும் பயத்துடனும் வாழ்க்கையை பற்றிய கேள்விகளுடனும் மனதிற்குள் ஒரு சலனத்துடனும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட நிலைமை மாறி உன்னுடைய வாழ்க்கை மலரப் போகின்றது என்று நான் இப்பொழுது சொல்லி உன்னை திடமாக தைரியமாக உன் மனதை நான் தேற்றுகின்றேன். ஆறுதலை மட்டும் கொடுக்காமல் அவசியமான வாக்குகளை அவசரமாக கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை விரைந்து போற்றத்தக்க கூடியதாக நான் மாற்றி தருவேன். நீ நம்பிக்கை வைத்த அந்த தருணம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. வழி இல்லை என்று நீ அழுத அந்த நேரம் வழியை நான் உருவாக்கி விட்டேன். நீ விழுந்த இடம் வெற்றிக்கான தொடக்கமாக மாறிவிட்டது. கண்ணீரால் பரிசுத்தமான பிரார்த்தனைக்கு பதில் கிடைத்து விட்டது. பரீட்சை வந்தால் பயப்படாதே, அது பதில் வரும் முன் என்னை நினைத்துக்கொள். நீ அந்த தேர்விலேயே வெற்றி பெற்று விடுவாய். நீ என்னை அழைத்தால் சில நேரங்களில் தாமதிக்கலாம், ஆனால் நான் உன்னை மறவ மாட்டேன். உனக்கான வேலையை செய்துவிட்டு உன் முன்னால் வந்து நான் காட்சி கொடுப்பேன். உன்னுடைய முயற்சி வெறும் உழைப்பா, அது அன்பினுடைய பூஜை. எந்த அளவிற்கு நீ எனக்கு மனதிற்குள் அன்பினால் பூஜை செய்திருக்கின்ற அதை நான் அறிவேன், அழகாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். முன்னேற்றம் மெதுவாக வந்தாலும் அது நிலையானதாக உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்து விட்டது. மெதுவாக வந்த நேரம் முடிந்து இப்பொழுது விரைந்து உன் அருகில் இருப்பதால் நிலையான வெற்றியை சந்தோஷமாக பெற்று இனி மகிழ்வாய். நல்ல காலம் ஆரம்பம், நல்லது நடக்கும்.